ஸோ நம்ம LCM HCF வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 6th standard second டேர்மில் எக்ஸசைஸ் 1.2ல் ரெண்டாவது ஹெட்டிங்கில் ஃபோர்த்து சம் வந்து பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, ட்ரூ ஆர் ஃபால்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன கொஷின் வந்து கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். The LCM of two co-primes is the sum of the numbers. இது வந்து ட்ரூவா இல்லை ஃபால்ஸாக வந்து கேட்டிருக்காங்க. அதாவது இரு சார்பகா எண்களின் மீசிமா இருக்குது பார்த்தீங்களா, LCM அவ்வெண்களின் கூடுதலுக்கு சமம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து ட்ரூவா இல்லை ஃபால்ஸாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே நம்ம இரு கோப்ரைம்ஸ் வந்து நம்ம எடுத்துப்போம். என்ன எடுத்துக்கலாம்? ஃபார் எக்ஸாம்பிள் 17, 19. ஓகேங்களா? இந்த மாதிரி ரெண்டு நம்பர் நம்ம எடுத்துக்கிறோம் கோப்ரைம்ஸு. ஸோ 17, 19 இதுக்கு வந்து நம்ம LCM வந்து கண்டுபிடிக்கிறோம். ஸோ இது காமனான நம்பர் எதுவும் நம்மளால் டிவைட் பண்ண முடியுமா? டிவைட் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால் 17 நம்ம இங்கே கொடுத்தாகணும். அப்போ இங்கே 1 வந்துடும், இங்கே வந்து 19 வரும். LCMங்கிறதுனால நம்ம 1 வரைக்கும் நம்ம கொண்டு போகிறோம். இங்கே 19 வந்து கொடுத்துக்கிறோம், இங்கே 1, 1 வந்து வந்துடும். ஸோ இதோட LCM அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 17 × 19 என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா 323 வரும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு கோ பிரைம் நம்பர்ஸோட LCM வந்து பார்த்தீங்க அப்படின்னா 323 வருதா? இது வந்து எதுக்கு சமம்னு சொல்லி எடுத்திருக்காங்க, அந்த நம்பரோட கூடுதலுக்கு சமமான்னு கேட்டிருக்காங்க. அப்போ 17 + 19. ஓகேங்களா? ஸோ 17ஐயும் 19ஐயும் நம்ம வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா 36 வரும். இது ரெண்டும் ஒன்றான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கிடையாது. அப்போ என்ன வரும்? இந்த இடத்துல ஃபால்ஸ் வரும். ஓகேங்களா? இந்த கூற்று வந்து தவறு. ஓகேங்களா? அப்போ ரெண்டு நம்பரோட கோப்ரைம் நம்பரோட அந்த LCMும் அந்த ரெண்டு நம்பரோட அடிஷனும் சமம் கிடையாது. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஃபிஃப்த் சம் என்ன கொடுத்துருக்குறாங்க? The HCF of two numbers is always a factor of their LCM. ஓகேங்களா? இரு எண்களின் மீபேகா எப்போதும் அவற்றின் மீசிமாவின் காரணியாக இருக்கும். ஓகேங்களா? இந்த சம்மை வந்து நல்லா கவனித்து பார்க்கணும். இந்த சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரூ ஆர் ஃபால்ஸில் வந்து என்னன்னு கேட்டால் இது வந்து ட்ரூ. ஓகேங்களா? ஸோ இந்த கண்டிஷன் வந்து ட்ரூ. எப்படி அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். So HCF of two numbers is always a factor of their LCM அப்படிங்கிறதுக்கு நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா ஏதோ ஒரு ரெண்டு நம்பருக்கு நம்ம வந்து நம்ம HCF வந்து நம்ம கண்டுபிடிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் 24 அப்புறம் 12. ஸோ இந்த ரெண்டு நம்பருக்கும் நம்ம HCF முதல்ல கண்டுபிடிப்போம். HCF நம்ம கண்டுபிடிக்கும் போது நீங்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னா காமனாக உள்ள நம்பர் இங்கே 2 வந்து நம்ம கொடுக்கலாம். ஓகேங்களா? 2 வந்து கொடுத்தோம் அப்படின்னா இங்கே என்ன வரும்? 12 வரும். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 வரும். அகைன் வந்து நம்ம என்ன பண்ணலாம், 2 வந்து கொடுக்கலாம். 2 வந்து கொடுக்கும்போது இங்கே வந்து 6 வரும், இங்கே வந்து 3 வரும்.
ஓகேங்களா? ஸோ அப்போ ஃபர்தராக இதோடுக்கும் காமனாக நம்ம நம்பர் என்ன எடுக்கலாம் அப்படின்னா இங்கே வந்து 3 வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? 3 எடுக்கும்போது இங்கே வந்து 2 வரும், இங்கே வந்து 1 வந்துடும். ஸோ இதுக்கு காமனாக ஏதோ நம்பர் வந்து நம்ம எடுக்க முடியுமான்னு பார்த்தா எடுக்க முடியாது. HCF அப்படிங்கிறதுனால நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். காமனான நம்பர் மட்டும் தான் எடுத்துக்கணும். அப்போ 2 into 2 into 3. ஓகேங்களா? ஸோ இந்த நம்பர் மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். 2 2 are 4 into 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12. அப்போ எடுத்துக்கிட்ட ரெண்டு நம்பர், அதாவது 24க்கும் 12க்கும் HCF வந்து பார்த்தீங்க அப்படின்னா 12ன்னு சொல்லி வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ நல்லா கவனித்து பார்த்துக்கணும். இங்கே HCF of two numbers is always a factor of their LCM. அதே ரெண்டு நம்பருக்கு நம்ம LCM வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா HCF ஏதோ ரெண்டு நம்பர் எடுத்து நம்ம HCF வந்து கண்டுபிடிச்சது 12. ஓகேங்களா? அதே ரெண்டு நம்பருக்கு நம்ம LCM வந்து கண்டுபிடிக்கிறோம். LCM வந்து நம்ம கண்டுபிடிக்கும் போது இங்கே வந்து அதே மாதிரி 2 வந்து கொடுக்கும்போது இங்கே 12 வரும், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6 வந்துடும். ஸோ அகைன் வந்து இங்கே 2 வந்து கொடுக்கும்போது இங்கே 6 வரும், இங்கே 3 வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே 3 கொடுக்கும்போது இங்கே 2 வரும், இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 1 வரும். அகைன் வந்து இது LCM அப்படிங்கிறதுனால இங்கே 2 வந்து கொடுத்துக்கிறோம், இங்கே 1, 1 வந்துடும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? LCM அப்படிங்கிறதுனால 2 into 2 into 3 into 2. ஓகேங்களா? 2 2 are 4, 4 into 3 into 2, 4 3 are 12 into 2 வருதுங்களா? ஸோ இங்கே என்ன கவனிச்சுக்கணும், 12 into 2 வந்து 24 வந்து வரும். அதாவது 24க்கும் 12க்கும் நம்ம LCM வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 24 வருது. ஆனால் இங்கே அந்த 12 அப்படிங்கிற நம்பர் வருது பார்த்தீங்களா? 12ங்கிற நம்பர் வந்து அதுக்கு அடுத்தது இல்லை இருக்குது. அதாவது இந்த ஃபேக்டர்ஸை நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது 12 அப்படிங்கிறது வந்து வந்துடுது. ஓகேங்களா? அப்போ HCF வந்து இருக்குது இதுக்குள்ளே. ஓகேங்களா? அதாவது இரு எண்களின் மீ பேகா HCF எப்போதும் அவற்றின் மீசிமாவின் காரணியாக இருக்கும். இதோட காரணி என்ன? உங்களுக்கு 12 அப்படிங்கிறத நம்ம எடுத்திருக்கிறோம். அதாவது HCF 12ங்கிறத எடுத்திருக்கிறோம். இந்த ரெண்டு நம்பரையும் 12 வந்திருக்கு. ஓகேங்களா? 12 வந்திருக்கு. ஆனால் ஆக்சுவல் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா LCM 24, 12 into 24. அந்த 12 அப்படிங்கிறது வந்து இந்த ரெண்டு நம்பரோட எல்சிஎம்ல இருக்குது. ஓகேங்களா? 12 அப்படிங்கிற எண் வந்து இதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா? அப்போ இந்த கொடுத்துருக்கிற கண்டிஷன் வந்து ட்ரூ. எப்போதும் ரெண்டு நம்பர் எடுத்து அதோட HCF வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதேவோட LCM, அதே நம்பருக்கு நம்ம LCM கண்டுபிடிக்கும் போது அந்த நம்பர் வந்து அதோட காரணியாக வந்து கண்டிப்பாக இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் சம் பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்க. தேர்ட் சம் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க? Find the HCF Of each set of numbers using prime factorization method. ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழ்காணும் எண்களுக்கு பகா காரணிப்படுத்துதல் முறையில் மீபேகா காண்க. ஓகேங்களா? பிரைம் ஃபேக்டரைசேஷன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பகா காரணிப்படுத்துதல் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, மொத்தம் வந்து இதில் 6 சம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சம் வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க, 18, 24. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் மெத்தடில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா தனித்தனியாக நம்ம என்ன பண்ணணும், HCF கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? இதுக்கு தனியாக நம்ம HCF கண்டுபிடிக்கும் போது என்ன வரும், இங்கே 2 கொடுத்தோம் அப்படின்னா இங்கே 9 வரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காமன் நம்பர் 3 வந்து கொடுத்தோம் அப்படின்னா இங்கே வந்து 3 வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது ஃபர்தராக வந்து நம்ம இங்கே 3ன்னு கொடுத்து இங்கே 1 வரும். ஸோ அது தேவையில்லை, நம்ம இதிலே நிறுத்திக்கலாம். ஓகேங்களா? மறுபடியும் இதுக்கு நம்ம HCF வந்து கண்டுபிடிக்கிறோம். 2 கொடுக்குறோம் அப்படின்னா 12 வந்துடும். அகைன் வந்து 2 கொடுக்குறோம் அப்படின்னா இங்கே 6 வந்துடும். அகைன் வந்து நம்ம 2 கொடுத்தோம் அப்படின்னா இங்கே 3 வந்துடும். ஓகேங்களா? ஸோ இப்போ அந்த 18க்கு உண்டான அந்த ஃபேக்டர்ஸை மட்டும் தனியாக எழுதுவோம். 18 ஈக்குவல் டு 2 into 3 into இந்த 3 நம்ம சேர்த்து எழுதிக்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், இந்த 24க்கு உண்டான ஃபேக்டர்ஸு 2 into 2 into 2 into 3. ஓகேங்களா? ஸோ இதில் காமனான நம்பர். ஓகேங்களா? இதில் காமனான நம்பர் என்னென்னா இங்கே ஒரு 2 இருக்குது, அதே மாதிரி இங்கே ஒரு 2 இருக்குது. அடுத்த நம்பர் இங்கே 3 இருக்குது, இங்கே 2 இருக்குது. அடுத்தது இங்கே 3 இருக்குது, இங்கே 2 இருக்குது, ஆனால் இங்கே 3 இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தனியாக நம்ம எடுத்துக்கிறோம். இப்படி எடுத்துக்கிட்டு இதுக்கு பதில் வந்து ஒரே நம்பர் ஆக்கிக்கிறோம். 2 2 இருக்குது, இங்கே 2 3 இருக்குது. ஒரே நம்பராக 2 into 3 அப்படின்னு எழுதிக்கிறோம். ஓகேங்களா? HCF equal to 6. So ஆக்சுவலாக இந்த மாதிரி தனியாக எடுத்து நம்ம ஃபேக்டர் மெத்தடில் வந்து ஃபேக்டரைசேஷன் மெத்தடில் கண்டுபிடிச்சாலும் ஆன்சர் வந்து 6 தான் வரும். அதே போல் 18, 24 இது மாதிரி நார்மல் மெத்தடில் ரெண்டு நம்பரையும் நம்ம சேர்த்து ஒர்க் அவுட் பண்ணாலும் நமக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக 6 தான் வரும். ஓகேங்களா? இங்கே கீழ்காணும் எண்களுக்கு பகா காரணிப்படுத்துதல் முறையில் மீபேக்கா காண்க அப்படிங்கிறது வந்து ஃபேக்டரைசேஷன் மெத்தட் அப்படிங்கிறது என்னன்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபேக்டரைசேஷன் மெத்தட் வந்து இது ஸ்கூல் புக்கில் ஸ்கூல் பசங்களுக்காக கேட்டது, தனித்தனியாக ஒர்க் அவுட் பண்ணி அவங்க ஸ்டெப் மார்க்லாம் வரும் பார்த்தீங்களா, அதுக்காக கேட்டது. இதே போல் மற்ற எல்லா சமயம் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த மெத்தட்லேயே வந்து நார்மல் மெத்தட்லேயே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணலாம். நார்மலாக 51, 85 அப்படின்னா நார்மல் மெத்தட்லேயே இந்த டானா வகுத்தல் போட்டு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? நம்ம அடுத்த சம்முக்கு போகலாம். நெக்ஸ்ட் சம் பாருங்க. ஃபோர்த் சம் வந்து என்ன கொடுத்துருக்காங்க, find the LCM of each set of numbers using prime factorization method. ஓகேங்களா? இதில் செட் ஆஃப் 6 கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
லாஸ்ட் மெத்தட் வந்து பார்த்தோம் பார்த்தீங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா HCF வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருந்தது ப்ரைம் ஃபேக்டரைசேஷனில். ஓகேங்களா? அந்த மாடலில் ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் அப்படிங்கிறது என்னன்னு நம்ம பார்த்தோம். ஸோ ஆக்சுவலாக ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் மெத்தட் அப்படிங்கிறது நம்ம என்னென்னு பார்த்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக வந்து கேட்டது. ஸோ இதே சம்முக்கு நம்ம நார்மல் மெத்தடில் வந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணாலும் சேம் ஆன்சர் தான் வரும். ஓகேங்களா? இங்கே செட் ஆஃப் 6 கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. அதில் ஒரு கொஸ்டினுக்கு நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணி காட்டுறேன். ஓகேங்களா? ஃபிஃப்த்து சம் நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஃபிஃப்த்து சம்மில் நம்ம LCM வந்து கண்டுபிடிக்கும் போது 30, 40, 60. ஓகேங்களா? இதை நம்ம LCM வந்து நம்ம கண்டுபிடிக்கும் போது ஆக்சுவலாக வந்து இங்கே 10 வந்து கொடுக்குறோம், இங்கே 3 வருது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 வரும். அகைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 3 கொடுக்குறோம், இங்கே வந்து 1 வந்துடுது, இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 வருது, இங்கே வந்து 2 வந்துடுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 டைம் டேபிளில் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுறோம், 1, 2, 1 வந்துடுது. அகைன் வந்து இங்கே 2 கொடுக்குறோம், 1, 1, 1. ஸோ இந்த நம்பரை எடுத்து நம்ம மல்டிப்ளை பண்ணுறோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்? 10 × 3 × 2 × 2. ஓகேங்களா? இந்த 4 வேல்யூ நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 10 × 3 வந்து 30, 30 × 2 வந்து 60 × 2 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 120 ஆன்சர் வரும். அதாவது LCM வந்து பார்த்தீங்க அப்படின்னா 120. ஓகேங்களா? இதுவே நம்ம செப்பரேட்டாக 30 மட்டும் 40 மட்டும் 60 மட்டும் எடுத்து இந்த ப்ரைம் ஃபேக்டரைசேஷன் மெத்தடில் நம்ம வந்து ஒர்க் அவுட் பண்ணாலும் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 120 தான் வரும். பேலன்ஸ் இருக்கிற இதே மாடலை வச்சு 1, 2, 3, 4 அப்புறம் 6வது சம் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் சம் வந்து பார்ப்போம். நெக்ஸ்ட் சம் பாருங்கள். Find the HCF and LCM of the numbers 154, 198, 286 வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம HCF வந்து நம்ம கண்டுபிடிப்போம். ஓகேங்களா? 154, 198, 286. ஓகேங்களா? ஸோ இதுக்கு நம்ம HCF நம்ம கண்டுபிடிக்கும் போது இங்கே எல்லாமே ஈவன் நம்பர்ஸாக இருக்குது, பெரிய நம்பர் இருக்கிறதுனால நம்ம 2 வந்து நம்ம கொடுக்குறோம். அப்படி பார்க்கும்போது இங்கே வந்து 77 வரும். 77 × 2 வந்து 154. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 99 வந்து வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 143 வந்து வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே 11th டேபிளில் காமனாக வந்து டிவைட் ஆகும். அப்போ 11 கொடுக்கும்போது இங்கே 7 வந்துடும், இங்கே 9 வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 13 வரும். அகைன் வந்து எதுவும் காமனான நம்பர் வந்து கிடைக்குமான்னு பார்க்குறோம், இங்கே வந்து கிடைக்கல. ஸோ HCF வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 × 11, 2 × 11 பார்த்தீங்கன்னா 22. ஸோ அதுதான் வந்து HCF. ஓகேங்களா? அதே போல் இதே நம்பருக்கு LCM வந்து கேட்டிருக்காங்க, 154, 198, 286. ஸோ இதுக்கு வந்து நம்ம LCM வந்து கண்டுபிடிக்கிறோம். அதே போல் 2 வந்து கொடுத்து சப்ஸ்டியூட் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 77 வருது, 99 வருது, 143 வருது. அகெயின் வந்து 11 டைம் டேபிளில் நம்ம கொடுக்குறோம். இங்கே வந்து 7 வருது, இங்கே 9 வருது, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 13 வருது. ஸோ இதில் எதுவும் காமனான நம்பர் வந்து இருக்கான்னு பார்க்குறோம். எதுவுமே காமனான நம்பர் இல்லை. அகைன் ஒன்றா 7 கொடுத்து அதுக்கப்புறம் 9 கொடுத்து 13 கொடுத்து 1 கொண்டு வரணும். ஸோ இதிலே நம்ம நிறுத்திக்கிறோம். ஓகேங்களா? அது எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஏன் அப்படின்னா இது வந்து LCM அப்படிங்கிறதுனால 2 into 11 into 7 into 9 into 13. So எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 18,018 வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா LCM. ஓகேங்களா? ஸோ இந்த சம்முக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா HCF வந்து 22, அதே போல் LCM வந்து பார்த்தீங்கன்னா 18,018. நம்ம நெக்ஸ்ட்டு சம் பார்ப்போம்.